ஓகேம்மா ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அதுவும் இந்த வைப் இருக்குது பாருங்கள் நம்ம எஸ்ஆர்எம் கொடுக்குற வைப் வேற லெவலில் என்னைய தளபதி செயலில் சொல்லணும்னு நீங்கள் வேற லெவல் வேற லெவல் வேற லெவல் நண்பா ஸோ நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன் சாரி ஏன்னா நான் வேற ஒரு படத்துக்காக முடிச்சுட்டு ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன் ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃபஸ்ட்டு வந்து அங்கேருந்து நான் சொல்லிட்டு இருந்தேன் என்ன அதெல்லாம் இங்கே பேச கூட போகிறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன் டப்புன்னு அடுத்த டக்குனு கூப்பிட்டாங்க ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப ஹாப்பி இந்த டீமில் நான் வந்ததே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் ஏன்னா ஒரு செவன்டீன் இயர்ஸ் இந்த டெலிவிஷன் இண்டஸ்ட்ரி நீங்கள் பார்த்துருப்பீங்க விஜய் டிவிலேருந்து எவ்வளோ காம்படிஷன்ஸ் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பட் ஒரு படமாக நம்பி ஒரு ஒரு காமெடியினை ஒரு நல்ல ஒரு கேரக்டர் ரோலாக பண்ண வைக்க முடியும்னு பிலீவ் பண்ணது வந்து விஷால் தான் எங்கே இருக்காரு விஷால் ப்ரோ விஷால் தான் அவருக்கு பெரிய பெரிய நன்றிகள் தேங்க்யூ அண்ட் இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு லவ்விங் ஒர்க் வித் அர்ஜுன் தாஸ் ப்ரோ அண்ட் ஷிவாத்மிகா மேம் அண்ட் டிமான்ஸ் டிமான் சாரோட பயங்கரமான ஃபேன் நான் பயங்கரனா வெறிதனமான ஃபேன் அந்த பாட் லிஸ்ட்லாம் என் பொண்ணு பிறந்த போதெல்லாம் அந்த கண்ணான கண்ணாவை எத்தனை தடவை கேட்டேன்னு எனக்கே தெரியல சார் லவ் யூ சார் ஆல்வேஸ் அண்ட் மற்ற டீம் எல்லாருமே எங்கள் எங்களோட இருந்த எல்லாருக்குமே ஏன்னா டைம் ரொம்ப கம்மியாக இருக்கனால நம்ம ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாதுல்ல ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பி சொல்லுனா சார் போஸ்டர் ரொம்ப அழகா இருக்கு சார் ரொம்ப பெருமையா இருக்கு சிக்க வேட்டையாடும் போது காடை செழிப்பா இருக்கும் அதே சிக்கப்பட்ட கிடைக்கும் போது காடு பட்டினிய தான் கிடக்கணும் இது பாம் விஷால் பாம் இது சும்மா தெரிக்க போந்துட்டு எல்லோருக்கும் தெரியும் ரப்பப்பா பப்பா லவ் இல் தேங்க் யூ தேங்க் யூ மற்றதை நம்ம அப்பொழுது அப்புறமாக பேசி கொள்ளலாம் நன்றி நன்றி ஐயா ஆ தலையா ஐயா ஏதாவது நான் ஏதாவது தவறாக எதுவும் இல்லை இன்னொரு காமெடி தானே ஓகே தளபதியா தலையா ஓகே இதை நான் கொஞ்சம் முன்னாடி வந்து சபரிஷ்லாம் டான்ஸ் ஆடும் போது கூப்பிட்ருந்தீங்கன்னா பண்ணியிருப்பேன் நான் கொஞ்சம் லேட்டில் சாரி ஓகே தலை பண்ணிவிடுவோம் தம்பி மயில் வாகனம் வெளிக்கிட்டு இழுத்து மூடுப்பா வெளிக்கிட்டு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு அதனால உள்கிட்ட மூடு ஆட்டுக்கிற அடியில தார தப்புட்ட எல்லாம் கிழிஞ்சு தொங்க போகுது என்ன பங்காளிகளா சும்மா பாம்புக்கு கை தட்டல தெரிக்க விடலாமா வரிசையா போன்ற அவனை வீட்டுல கூட வந்து பண்றேன்டா விஜய் விஜய் சேதுபதி சாரா ஓகே சார் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சுமாரா போயிருக்குங்க சார் சார் அப்படி ரொம்ப ரொம்ப சுமாரா போயிருக்குது வாழ்க்கை ரொம்ப ரொம்ப அழகாக மாற்றுனதுக்காக நம்ம கெம்மரிய பிக்சஸ் நான் விஷாரில் எங்கிட்ட லவ்யூ சார் ஏன்னால் வானம் பிடிக்கும் பூம்பையும் பிடிக்கும் உப்பும் பிடிக்கும் சக்கரையும் பிடிக்க இளையாராஜா பிடிக்க யாரும் மனு பிடிக்க ரஜினி சார் பிடிக்கும் கமல் சார் பிடிக்கும் எனக்கு அர்ஜுன்தா சார் பிடிக்கும் எனக்கு காளி வங்கிட்ட பிடிக்கும் எனக்கு எந்த சைடில் உட்காந்த பசங்களுக்கு பிடிக்கும் அந்த சைடில் உட்காந்து பொண்ணுங்களும் பிடிக்கும் கை பைத்தியம் பிடிக்க கைத்தட்டினா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் படம் நல்லா வந்திருக்கு தலைவர் ஹாப்பியா இருக்கு ஜாலியா இருக்கு நீங்க நல்லா கொடுத்த சப்போர்ட் இருக்குல்ல அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ குமுதாப்பி நச்சி ஃபைனலா ஒன்னே ஒன்னு இப்போ ரீசெண்டாக தான் நம்ம கேப்டன் சாரோட பர்த்டே போச்சு ஸோ கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிட்டு அது அது கிடையாது தளபதி இப்போ தானடா தம்பி சிம்பு சாரா நீ மற்றவங்களாம் பே மற்ற மற்றவங்களாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறியா நீ சரி ஓகே கேப்டன் சார் மாதிரி விஷ் பண்ணிடலாம் இன்னைக்கு இன்னைக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு அருமையான ஒரு படக்குழு இன்னைக்கு இந்த பாம் நான் எவ்வளவோ பாம் வந்து இந்த பாகிஸ்தான் பார்டர்ல தீவிரவாதிகள் தவறு பண்ணும் போதெல்லாம் நான் வந்து இது பண்ணிருக்கேன் இன்னைக்கு இந்த பாம் விசால் வங்கட்டோட பாம் வந்து இன்னைக்கு அவர் படித்த கல்லூரியில அவரே வந்து இன்னைக்கு லான்ச்சு பண்ணிருக்காருன்னா சாதாரணமான விஷயம் இல்ல நீங்க பயங்கரமா அவர் பண்ணிட்டு இருக்காரு நீங்க நீங்க அதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் நீங்க சொல்லணும் ஏன்னா நீங்க இன்னைக்கு இந்த பிடிக்க முடியாது பிஸியான மக்கள் இன்னைக்கு இந்த நடிகர்கள்லாம் அதுவும் இன்னைக்கு இந்த அர்ஜுன் தாஸ் எல்லாம் வந்து நீங்க புலர வந்து அப்படின்னு சொன்னாருன்னா அதுவும் இங்க ஒட்டுமொத்த இருக்கீங்களே அதனால் நீங்கள் எல்லாம் ஜாலியாக இருக்கணும் சந்தோஷமாக இருக்கணும் இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் படத்தை நீங்கள் ஆதரிக்கணும்ட்டுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் மனம் வாழ்த்துக்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன மிஸ் பண்ணுவீங்க கரெக்டா ஆனால் மிஸ் பண்ணாதீங்க ஒருவேளை நீங்கள் என்ன மிஸ் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லை ஒரு நாலு பேர் சாப்பாடு வாங்கி தாங்க அந்த தர்மத்தில் அந்த கேப்டன் இருப்பான் ஒரு ரெண்டு பசங்களை படிக்க வைங்க அந்த கல்வியில் அந்த கேப்டன் இருப்பான் ஜாதி மதம் பார்க்காம எல்லாரும் ஒற்றுமையா இந்தியன் ஒற்றுமையா இருக்க அந்த ஒற்றுமையில நான் இருப்பேன்னு சொல்லிட்டு தமிழன் சொல்லடா தலை நிமிர்ந்து இல்லடா கை தட்டினா சந்தோஷம் வரதுமா தளபதி இப்பதான் பேச ஓகே தளபதி வந்துருக்கிற இடம்

எனக்கு விசிட்டிங் கட் அந்தது இந்த மெமிக்ரி தான் இதை வச்சு தான் நிறைய பேரை நான் இம்ப்ரெஸ் பண்ணி டெலிவிஷனில் நிறைய அவார்ட்ஸ் வாங்கி அண்ட் விஷால் ப்ரோ வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள் பண்ணும்போது ஒரு டெக்ஸ்ட் போட்டேன் ப்ரோ இந்த மாதிரி நான் பயங்கரமாக படம் இருந்தது அவர் எனக்கு சொன்னார் ப்ரோ உங்களோட ஷோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னார் அவ்வளோ தான் அதுக்கப்புறம் கட் பண்ணால் இந்த படத்துக்கு அவர் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காரு இந்த படம் வரும்போது ஜஸ்டிஃபையிங்காக இருக்கும் ஓகே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஎஸ்கேவை நான் நீங்கள் பார்க்கறதுக்கும் நான் பார்க்கறதுக்கும் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி இந்த வைபை கொடுத்ததுக்கு லவ் யூ ஆல் ஸோ பாம் வந்து உலகமெங்கும் பயங்கரமாக தெறித்து வெடித்து சிறப்பாக இருக்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இல்லை நமக்கு தான் தெரியும் அது இந்த அது வரைக்கும் சும்மா சொல்லி வைப்பேன் என்னன்னே தெரியாமல் பாம்பு பாம்புடா பாம்படா ஏ பாம்புடா அப்படின்ட்டு ஓகே ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் காளி வெங்கிட்ட என்னடா தான் இங்கே மிஸ் பண்ணுறோம் ஸோ இருந்தால் ஒருவேளை அவர் வந்துருந்தார் பயங்கரமா இருக்குல்ல ஏ பாம் டைட்டில் பயங்கரமா இருக்கு நடுவில் ஒரு உட்கார சொந்தி ரொம்ப இருந்தது ஏ தகப்பிள்ளே வந்துட்டியா ஏரியாவில் புற விட்டுருந்த பேசுற அவன் விஷால் வந்துட்டு எஸ்ஆர்எம் காலேஜுக்குள்ள இன்னைக்கு உள்ளரை பாம் எடுத்து வந்து விட்டுருக்கா என்ன எவ்வளோ பெரிய ஆளு ஓகே தேங்க்யூ லவ் யூ ஆளுங்க தேங்க்யூ